Bigg Boss Tamil season நைனோட grand launch அஞ்சு October two thousand twenty five ஆரம்பிக்கப்பட்டது. அதில் அந்த கிராண்ட் லான்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் என்னோட எபிசோட்ல சொல்லியிருப்பேன், இந்த சீசன்ல ரெண்டு பேர் தான் ஹோப்பு அப்படின்னு. ஒன்று Sabari அவர்கள், இன்னொன்று கனி அவர்கள். ஆண்கள்ல Sabari அவர்களும் பெண்கள்ல கனி அவர்களும் அப்படின்னு நான் என்னுடைய கிராண்ட் லான்ச் எபிசோட் இதில் சொல்லியிருப்பேன். கண்டிப்பா அது வந்து நான் இது வரைக்கும் ரிவ்யூ பண்ண எல்லா சீசன்லையுமே முதல் நாள் நான் வந்து ஒருத்தரையோ அல்லது ரெண்டு பேரையோ சொல்றது வழக்கம். அவங்க தான் டைட்டில் அடிப்பாங்க. முத்துக்குமரன் அவர்கள் போன சீசன், அதற்கு முதல் பாத்தீங்க அப்படின்னா பிரதீப் ஆண்டனி அவர்கள், அவர் வந்து இருந்திருந்தா அவர் தான் வின்னர். கமல்ஹாசன் அவர்கள் பண்ண துரோகத்தால அவர் வந்து வெளியில போனாரு. அதுக்கப்புறம் அர்ச்சனா அவர்கள் வந்தோடனே ஒரு வீக் கழிச்சு இவங்க தான் அப்படின்னு சொன்னா அவங்க டைட்டில் அடிச்சாங்க. சீசன் ஃபைவ்ல ராஜு அவர்களை பார்த்ததுக்கு அப்புறம் ராஜு தான் வின்னர் அப்படின்னு சொன்னேன். அதே நேரத்தில் எனக்கு பிரியங்கா அவர்களையும் எனக்கு பிடிச்சது, சிபி அவர்களையும் பிடிச்சது. சிபி அவர்கள் வந்து நான் எதிர்பார்க்கல அவர் பட்டி எடுத்துட்டு போவாருன்னு. நான் சொன்ன மாதிரி ராஜு அவர்கள் டைட்டில் வின் பண்ணாங்க, பிரியங்கா அவர்கள் ரன்னரா வந்தாங்க. சீசன் பிபி அல்டிமேட்டை பொறுத்த வரைக்கும் முதல் முதலிலே ப்ரொமோ பார்த்துட்டே சொல்லிட்டோம், கிராண்ட் லான்ச் கூட நடக்கல, பாலாஜி முருகதாசன் டைட்டில் வின்னர் எழுதி வச்சுக்கோ, அப்படி அவர் வின் பண்ணலைன்னா நான் வந்து ரிவ்யூ பண்ண மாட்டேன் அப்படின்னு அவர் தான் டைட்டில் வின் பண்ணாரு. ஈவன் அதற்கு அவர் அந்த சீசன் வரும் முதல் அவருக்கு ஒரு நெகட்டிவிட்டி தான் இருந்தது. ஸோ அப்போ அதுக்கப்புறம் பிக் பாஸ் சீசன் சிக்ஸில் அசீம் அவர்களை பார்த்தோன்னே நம்ம அசீம் அப்படின்னா நம்ம சொன்னோம் அவர் தான் வின்னர் ரெண்டு கிராண்ட் லான்ச்சில். அதே நேரத்தில் ஜனனி அவர்கள் அவங்கள பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சது. ரொம்ப கான்ஃபிடென்டான பொண்ணு. சினிமால இந்த பொண்ணு சரித்திரம் படைப்பாங்க. ஆஃப்டர் லாஸ்லியாக்கு அப்புறம் பிக் பாஸ் தமிழ்ல வந்து வேற யாருமே சாதிக்கல, ஆனா இந்த பொண்ணு அதை அதை பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து இப்ப பதிமூணு பதினாலு படம் கைவசம் இருக்கு. இப்ப கூட சினிமால பிஸியா இருக்கிற பிக் பாஸ் தமிழ் மூலம் வந்து சினிமாக்கு போய் பிஸியா இருக்கிற ஒரே ஒரு நபர் இப்ப அப்படின்னா ஜனனி குணசீலன் அவர்கள். ஸோ அப்ப என்னோட கணிப்புகள் முதல் நாளே ஒருத்தரை பார்த்தோன்னா அது கரெக்டா இருந்திருக்கு. இந்த சீசன் நைன்லையும் அது நான் சொன்ன நபர்கள் கரெக்டு தான் அப்படி என்பதை இந்த voting நிரூபிச்சிருக்கு. பிக் பாஸ் தமிழ் சீசன் நைனோட ரெண்டாவது வீக்கோட voting நிலவரம், முதலாவது நாள் voting நிலவரம் என்ன அப்படின்றத தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகள் இருந்தால் சொல்லுங்க, கேளுங்க, அதை பற்றியும் பேசலாம். லைக் பண்ணுங்க மக்களே. ஸோ இந்த இந்த வாரம் ரெண்டாவது வாரம் ஒன்பது போட்டியாளர்கள் இந்த நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்காங்க. அதுல முதலிடத்தை தட்டி தூக்கி இருக்காரு இந்த ஷோவோட நாயகன் சபரிநாதன் Sabari அவர்கள். ஏன் இந்த ஷோவோட நாயகன் அப்படின்னு ரெண்டாவது வீக்கே சொல்றேன் அப்படின்னா, பார்த்தோன்னே மட்டுமில்ல, அவரை பார்த்தோன்னே மட்டுமில்ல, அவருடைய பாடி லாங்குவேஜ் மட்டுமில்ல, பழக்க வழக்கங்கள், அந்த ஷோக்கு அவர் உண்மையா இருக்கிறது, அவர் டெடிகேஷனா இருக்கிறது, அவருக்கு இருக்கின்ற அந்த ஆர்வம், பேச்சுத்திறன், அறிவுத்திறன், ஞாபக சக்தி வேற யாருக்குமே வந்து இல்லை. ஸோ கம்பேர் பண்ணிக்குள்ள இருபது பேர்ல அவர் தான் முதன்மையா இருக்காரு. ஸோ அவருக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு கனி அவர்கள், மீதி நபர்கள் இவங்களுக்கு கிட்ட கூட வர முடியாது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த ரெண்டு பேர் மேலதான் மக்களோட பார்வையும் அது இந்த ஓட்டிங்லேயே தெரிஞ்சிருக்கு. Sabari அவர்கள் முதலிடம்.
இருபத்தி மூணு தசம் இருபத்தோரு வீதம், இருபத்தோராயிரத்தி ஐநூறு ஓட் வந்து எடுத்திருக்காங்க. இரண்டாவது இடத்துல டாக்டர் திவாகர் அவர்கள் இருபத்தி ரெண்டு தசம் ஒன்பத்தோரு வீதம், இருபதாயிரத்தி எண்ணூறு ஓட் எடுத்திருக்காங்க. மூணாவது இடத்துல கமருடீன் பதினொன்று தசம் சைபர் ரெண்டு வீதம், பத்தாயிரத்தி நூற்றி எண்பது ஓட் எடுத்திருக்காரு. நாலாவது இடத்துல விஜே பார்வதி பத்து தசம் நாலு மூணு வீதம், ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ஓட் எடுத்திருக்காங்க. அஞ்சாவது இடத்துல ரம்யா ஜோ ஒன்பது தசம் பதினேழு வீதம், எட்டாயிரத்தி நானூற்றி எழுபது ஓட்டு எடுத்திருக்காங்க. ஆறாவது இடத்துல அரோரா ஏழு தசம் நாலு வீதம், ஆறாயிரத்தி எண்ணூ எண்ணூற்றி முப்பத்தொன்பது ஓட்டு எடுத்திருக்காங்க. அப்புறம் ஏழாவது இடத்துல கெமி அஞ்சு தசம் நாற்பத்தி ஒன்பது வீதம், ஐயாயிரத்தி எழுபது ஓட்டு எடுத்திருக்காங்க. எட்டாவது இடத்துல அப்சரா அஞ்சு தசம் நாற்பத்தி நாலு வீதம், ஐயாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஓட்டு எடுத்திருக்காங்க. கடைசி இடத்துல எஃப்ஜே அஞ்சு தசம் முப்பத்தி மூணு வீதம், நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஓட்டு எடுத்திருக்காரு. மொத்தம் இப்போ நான் சொல்ற வரைக்கும் தொண்ணூற்றி மூவாயிரம் ஓட் வந்து வந்திருக்கு. அதுல Sabari அவர்களுக்கு மட்டும் இருபத்தோராயிரத்தி நானூற்றி ஐம்பது ஓட் வந்து வந்திருக்கு. சரிங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த ஒன்பது போட்டியாளர்கள்ல இந்த வாரம் யாரு வெளியில போனா நல்லா இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா எஃப்ஜே அப்படின்றவர் எவ்வளவு சீக்கிரம் வெளியில போறாரோ அவ்வளவு சீக்கிரம் அவருடைய பேரை அவர் காப்பாத்திக்கிறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். ஏதோ படங்கள் நடிச்சு கொண்டு நடிச்சிருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டேன். இதுக்கு மேல இருந்தாருன்னா காணாம தான் போவார் சினிமால. ஸோ இந்த வாரமே போயிட்டார் அப்படின்னா அவருக்கு நல்லது. அவர் இல்லை அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அரோரா அந்த அம்மா இருந்து கேவலமாக தான் பண்ண போகுது. லவ் கண்டென்ட் அது இதுன்னு தான் பண்ண போகுது. அங்கே ஆதிரி என்ற இன்னும் இன்னொரு கேவலமான விடயத்தை பண்ணி கொண்டிருக்கு. ஸோ அப்போ இந்த அரோரா யாருக்கு இது யாரு அரோரா அந்த அம்மா வெளியில போனால் நல்லா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் எஃப்ஜே வெளியில போனால் நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய விஷ். சரியா? இவருக்கெல்லாம் இவ்வளவு ஓட் வந்தது பெரிய விடயம். மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.